அப்ப நமக்கு அடிப்படையான ஒரு விஷயம் திருவிவிலியம். அப்ப அந்த திருவிவிலியம் எழுதுனது யாரு, இந்த திருவிவிலியத்தினுடைய மாட்சி என்ன, மகிமை என்னன்னு நம்ம புரிஞ்சா மட்டும்தான் நமக்கு அதை அன்போடு வாசிக்க முடியும். அதுல ஒரு அன்பு வருங்க. இதுல அவ்வளோ பெரிய ஒரு அன்பு இருக்கு. ஆண்டவர் எழுதிய இந்த காதல் கடிதத்தில் அவ்வளோ ஒரு அன்பு இருக்கு. ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், தன்னையே வெளிப்படுத்துகிறார். See, Christianity is not following a book. Christianity is following a person. கிறிஸ்தவம் என்பது ஒரு புத்தகத்தை பின்பற்றும் ஒரு சமூகம் அல்ல. கிறிஸ்தவம் என்பது ஒரு புத்தகத்தை பின்பற்றும் ஒரு சமூகம் அல்ல, அந்த புத்தகத்தில் இருக்கும் ஒரு நபரை பின்பற்றும் ஒரு சமூகம். அந்த புத்தகம் என்பது ஒரு நபர். It is not simply words, it is a person revealed. ஒரு நபர் தன்னையே வெளிப்படுத்தி இருக்கிறார். அப்ப அது முழுக்க முழுக்க யாரு அப்படின்னா அது ஆண்டவர். So it is not simply words. This book, இந்த புத்தகம் என்பது வெறும் ஒரு வார்த்தைகள் அல்ல. இந்த புத்தகம் என்பது வெளிப்பாடு. யாரை குறித்து? கடவுளை குறித்துள்ள வெளிப்பாடு. It's a person. அப்ப கிறிஸ்தவம் என்பது ஒரு புத்தகத்தை, மற்ற எல்லா மதங்களும் பாருங்க, அவர்கள் புத்தகத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இந்த புத்தகம், அந்த புத்தகம் என்பது இதுல கிறிஸ்தவத்தில் இருக்கிற ஒரு புத்தகம் என்பது இது வெறும் ஒரு புத்தகம் அல்ல, இதில் ஒரு நபர் வெளிப்படுகின்றார்.